ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தண்ணீர் காட்டு பெருமாள் கோவில் அப்படின்ட்டு. அங்கே அந்த கோவிலுக்கு போயிட்டு தான் திரும்ப நாம் இப்போ ஒரு கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். காப்ராமலை, அதாவது சின்ன காப்ராமலை முருகன் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா செங்கமாமுனியப்பன் கோவில்னு சொல்லுவாங்க. ரொம்ப புகழ்பெற்ற கோவில். குமாரபாளையம் பல்லக்காபாளையத்தில் இருக்குது. கரெக்டாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா தன்வந்திரி ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர், பவானிக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. இந்த தன்வந்திரி ஹாஸ்பிட்டலுக்கு நேர் முன்னாடி வந்து பெரிய காப்ராமலை. அதோட வீடியோ அடுத்த ச பதிவில் போடுவோம். இந்த தன்வந்திரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு முருகர் கோவில் இருக்குது. இந்த ரோடு வழியாக தான் வந்து நாம் போகிற சின்ன காப்ராமலை முருகர் கோவிலுக்கு போயாகணும். பட் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் நிறைய பேர்த்துக்கு தெரியல இங்கே ஒரு முருகர் கோவில் இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் பைபாஸில் போகும்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்னடா கோவில் என்னடா மலையாட்டிருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சேலம் போகிற வழியில் இருக்குது, என்ஹெச் ஃபார்ட்டி செவன் இது குமாரபாளையம் டு சேலம் பைபாஸில். ஆக்சுவலாக இந்த நாங்கள் போகிற வழியில் நிறையா பாலமெல்லாம் கட்டிகிட்ருக்காங்க, வேலை நடந்துகிட்ருக்கு.
நேற்று சூப்பராக இருக்கும்.
அருமை, அநேகமாக பறக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஓடுமான்னு தெரியல. நடந்து தான்
ஆ பத்து நிமிஷத்துல ஏறிடலாம். பத்து நிமிஷம் மேலே
இங்கே ஒரு மயில் இருக்குது, அந்த ம மேட்டு மலை பாண்டு இருக்கு, ஏகப்பட்ட மயில் இருக்குது. அந்த மலைக்கு பின்னாடி போயிட்டுருக்கோம். அங்கேருந்து ஆதி மலையில அந்த குகையாட்டமே தெரியுது. ஆ பயங்கரமான குகை மாதிரி தெரியுது. உள்ளே போனாலும் தெரியும். ஏன்னா கல் வச்சுருக்காங்க, போ போகக்கூடாதுன்னு தெரியலையே.
தெரியலையா, போலாமான்னு தெரியல. இல்லை,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற கூகுள் மேப் லொக்கேஷனும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பட் ஆக்சுவலாக அந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சேலம் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் பைபாஸ்லேருந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். இது பிள்ளையார் கோயிலா? சூப்பரா,
சூப்பராக இருக்குது.
அருமை.
எல்லாம் நெருப்பு வச்சிருக்கு.
ஏய் ஏன் எரியுது?
அது நெருப்பு வச்சிருக்கிறாங்க, ஆடு மேய்க்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கோவில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்தால் நம்ம இந்த மலை ஏற்றம் செய்யணும், மலையில் ஏறணும். பட் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஈவினிங் டைம் தான் வந்திருக்கோம். பட் இது ஒரு விநாயகர் கோவில். இதுவும் பார்த்தீங்கன்னா அமைதியாக சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. ஃப்ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் ஏறிக்கலாம்னு சொல்லியிருக்கான், போய் பார்க்கலாம். இதுதான் தடம், பழைய காலத்து தடம். மணி என்ன? அஞ்சு முப்பது.
பத்து நிமிஷத்துல ஏறிடலாம். பாபு கூட்டிட்டு பத்து நிமிஷத்துல ஏறிடலாம்.
பாபு ஏறிட்டா நம்மளா என்ன அப்படிங்கிறியா?
ம்.
ஆ இது அது அது அப்படின்னா அப்படியே
அதே மாதிரி எல்லாம் வந்து பழங்காலத்துல கல்லுலேயே தான் கட்டியிருக்கிறது. அது அப்படியே சரிஞ்சிருச்சு அவ்வளோ.
இந்த அதான்
இதில்
ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் ஊரில் இருக்க பக்கத்தில் இருக்க கோவில்.
நீங்களும் நிறைய ட்ரிப் பார்த்துருப்பீங்க. என்ஹெச் ஹைவேஸில் வரோம்.
வழியில் வந்து போகும்பொழுது என்னடா ரெண்டு பக்கம் மலை இருக்கான்னு பார்த்துருப்பீங்க. அதோட வீடியோ தான் இப்போ நாங்கள் எடுத்து போடலான்னு போட்டுட்ருக்கோம். என்ஹெச் ஃபார்ட்டி செவனில் இருக்குது, சேலம் பைபாஸ் ரோட்டில். முனியப்ப பல்லக்காபாளையம் பல்ல பல்லாக்காபாளையம் முனியப்பன் கோயில் அருகில், செங்கம்மா முனியப்பன் கோயிலுக்கு பின்னாடியே அந்த மலை இருக்குது.
பல்லக்காபாளையம் எக்ஸல் காலேஜ் பக்கத்தில்.
அங்கே தெரியுது முனியப்பன் கோயிலா. அது எக்ஸல் காலேஜு, அது வேணதா காலேஜு, சங்கிரி மலைக்கோட்டை எல்லாமே தான் தடம். இதெல்லாம் மணல் பாறைகள், செமையாக இருக்கும்.
இருந்து தான் ஸ்டார்டிங் ஆகுது.
ஆமாம், இது சும்மா நார்மலாக பாறை.
ஆமாம்.
இங்கிருந்து படிக்கட்டு இருக்கு. படிக்கட்டு மாதிரி சொல்ல முடியாது, பாறை தான் இருக்குது.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக அது படிக்கட்டு தான்.
படிக்கட்டா
ஆமாம், இதில் தான் நடக்கணும். அதாவது வந்து இங்கே பராமரிப்பு இல்லை. ஆனால் இப்போ போன டைம் விட இப்போல்லாம் வந்து செடியெல்லாம் பிடுங்கி விட்டாங்க. நல்லாயிருக்கு.
அதனால ம் இங்கிருந்து படிக்கட்டு பாதை ஏற்ற இருக்கு.
ஆமாம்
சைடில் தான் கட்டி விட்ருக்காங்க பாரு.
ஆமாம், நல்லா இருக்குடா ஸ்டெப்ஸு.
ஆ, அங்கே வரைக்கும் போகுது ஸ்டெப்ஸு, அங்கே வரைக்கும் போகுதா?
இல்லை எச் அது எண்டு வரைக்குமே போகும். ஆமாம், பாதியிலேருந்து படி தொடங்குது. ஆனால் இதை காரை போட்டு பராமரிச்சிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
பராமரிச்சு தான் ஆள் இல்லைப்பா. இதெல்லாம் ரொம்ப பழமையான கோவில் நினைக்கிறேன். இதுதான் ட்ரான்ஸ் டிஎன்இபி ஆஃபீஸு, பல்லக்காபாளையம். கணக்கு முன்னாடி வேக வேகமாக போகிறோம், நம்ம அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கோம். இது வந்த பாதை. அங்கே ஆடு மேய்ச்சிட்ருக்காங்க, அங்கே தான் நடந்து வந்திருக்கோம்.
ஏய் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸ். நானும் பாபு இது வரப்போ அந்த செடியெல்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு, அறுத்து விடவே இல்லை.
இது என்ன பாறை முதல்ல வாய் மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு, தெரியுதா?
ஆ,
அந்த மாதிரி தான் இருக்குது. திமிங்கலம் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று தோணணும்ல நம்மளுக்கும்.
உனக்கு மட்டும் இப்படி வினோதமாக தெரியுது.
பயங்கரமான இடம்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெக்கிங் போகிறவங்க எல்லாமே இந்த மாதிரி அவங்கவுங்க ஏரியாவில் இருக்க சின்ன சின்ன மலையெல்லாம் அப்பப்போ ஏறிக்குங்க. ஏன்னா மூச்சு பயிற்சி ஆகும், நல்ல உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரெக்கிங் போனாவே அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆமாம், வசந்தம் இப்படி தான் வந்து வந்து தான் கம்பத்துறாய். ம், சமமாகவே இல்லைடா எல்லாம்.
பாறை தான் இது எல்லாமே, இந்த பாறை மணல் பாறைகள். டைம் ஆச்சு, நம்ம இருட்டு கட்டுறதுக்குள்ளே கீழே இறங்கி ஆகணும். சரி, இதுதான்ப்பா பயங்கரமாக இருக்குப்பா.
டேய், எதுக்கு டயர்ட் ஆகுதுப்பா?
சூப்பராக
காலை பின்னது.
சூப்பராக இருக்குல்ல.
ஆ, இன்னும் மேலே ஏறணும்.
மலை பார்த்தா தான் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு, ஏறுனா ஏறுனா பெருசாக இருக்கு.
டயர்டாகுது.
ஓ பயங்கரம். அடுத்தது இன்னும் ஏகப்பட்ட மலையெல்லாம் இருக்குது.
போய் சாப்பிடுங்க. இங்கே வீடியோ ஷார்ட்ஸ்
கர்ணா என்னங்க போகணும்பா.
எத்தனை நிமிஷம் ஆச்சு?
சூப்பராக இருக்குப்பா.
சூப்பராக இருக்கு,
இதெல்லாம் எந்த காலத்தில் இந்த பாறையெல்லாம் படிக்கட்டை எடுத்து போட்டிருப்பாங்க தெரியல.
நல்லா இருக்குடா. மேலே படிக்கட்டே இருக்காதுன்னு நினச்சேன். நாங்கள் நானும் பாப்பு வரப்போ
ஏன் அதை எப்படி நினச்சிங்க? இது எந்த வழியாக போனீங்க?
இதே இதில் தான் வந்தோம். அப்போ எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தெரில படி இருக்குமா என்ன பண்ண ஒரு டவுட்டில் தான் வந்தோம்.
ஓகே, இதான் வந்தாச்சுப்பா. மேலே பாரு கோபுரம் தெரியுது.
பழமையான கோயில்ரா.
ரொம்ப பழமையான கோவில். ஏன் பழமையான கோவில்னா சங்ககிரி மலைக்கோட்டை உருவானதுக்கு உருவானப்போ இதுவும் உருவாயிருக்குன்னு நினைக்கிறேன். மங்கமலையான் பெருமாள் கோவில் தனியாக தெரியாது, ஒரு மரம் மட்டும்.
ஆமாம்,
அந்த டவருக்கு நேராக மேலே பாருங்கள், அந்த ஒரு மரம் மட்டும் அப்படியே அழகாக உருண்டே தெரியுது. இதுதான் ஃபுல் சிட்டி
அது வேணும் காலேஜ், இது எக்ஸல் காலேஜ்.
பல்லக்காபாளையம். இது எக்ஸல் காலேஜு, விவேகானந்தா காலேஜ். பயங்கரம். கொஞ்சம் மழை
சட்டுன்னு நனைஞ்சிருச்சு.
பின்னாடியா? ஆமாம், நல்லாவே சட்டெல்லாம் நினைஞ்சிருச்சு.
ஆனால் சின்ன மலைன்னு நினச்சா ஆனால் டயர்ட் ஆகிடுது.
அது வேணாம் கண்டிப்பாக. ஊராட்சி கோட்டை வேதகிரி மலையை விட கொஞ்சம் கம்மி தான், அதோட பாதி.
ஆனால் டயர்ட் ஆகுது.
ஆனால் டயர்ட் ஆகுது. ஆனால் இதுதான் தடமா வழியான்னு தெரியல. இதுதான் இதுதான் இதே தான்.
இதே இதுதான் இதே தான் இதே தான் இதுதான்.
ஆ இதான் தடம். மழை பெஞ்சங்காட்டி இதா கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பச்சையாக தெரியுது. இல்லைன்னா இன்னும் ட்ரையாக இருக்கும். வா, வந்துட்டோம்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
சப்பல் இங்கேயே விட்டுறணுமா?
ஆ அது அந்த பக்கம் விட்டுறலாம். போகலாம் போகலாம், இன்னும் போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் படி.
பார்த்து கலவிய கல் ஜல்லியில் நிறைய.
ஓ, மக்களை இதில் தான் போயிருப்பாங்க நினைக்கிறப்போ. பங்குனி உத்திரத்துக்கு இதில் தான் வந்து லைட் போட்டிருப்பாங்களா?
இதில் தான் லைட்டே போட்டிருந்தாங்க.
அதான் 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 தெரிஞ்சிருக்கேன்.
அந்த உரத்துல இருந்து பார்க்குறப்ப தெரியும்.
இங்கே ஒருத்தன்.
பழமையான கோயில், அந்த பழமையான கல் இது வச்சு கட்டியிருக்காங்க.
ம்
இன்னும் முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது சூப்பராக இருக்கு. அந்த பழமையான
இந்த ஒரு பாறை மட்டும் தனியாக நிற்கிது. சூப்பர்ப்பா. இங்கே வந்து ஒரு பாறை மட்டும் இப்படி நிற்கிது. ஏதாவது இதில் ஏதாவது க சாமி படம் கல்வெட்டு மாதிரி இருக்குமா? ஒன்றையும் காணோம். இங்கே ஒரு பாளி இருக்குப்பா. ஆனால் மலை எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல பாளி இருக்குதா. இங்கே பாரு, ரொம்ப பழமையான கோவிலாக இருந்ததா?
ஆமாம்
செக்கு மாதிரிலாம் வச்சுருக்காங்களே.
ஆ
இங்கே ஒன்று இருக்குது. இது விளக்கு போடுறதுக்காக தான் இருக்கு அந்த காலத்தில், புரியுதா?
ஆமாம்
திரி போட்டு திரியை தங்கிவிட்டு விளக்கு போடுறதுக்காக இருந்திருக்கும். சுற்றியும் கோயில் சுற்றியும் கூட. இங்கே ஒரு பாளி. அது பெரிய காப்ராமலை.
போகிற மாதிரி தெரியல.
ஆ ரோடு தடம் இருக்குது. தடம் மேலே போகலாம் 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 டூ வீலர் போகலாம்.
டூ வீலரே மேலே போகிற மாதிரி இருக்கு. ஓகே,
அதுவும் சூப்பராக இருக்குது.
பயங்கர பிரம்மாண்டம். ஊராட்சி கோட்டெல்லாம் தெரியுது.
ஏதாவது கல்வெட்டு கல்வெட்டு இருக்கான்னு பாரு, தெரியுதான்னு பாரு. இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ இங்கேயும் வந்து பாட்டிலாம் போட்டாங்களே, எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்க.
ஏ இதெல்லாம் தேன் பாட்டில்.
பாட்டில் ஓகே, பிளாஸ்டிக் பாட்டில் சொல்கிறேன்.
ம்
முன்னாடி இருக்க மயில் வாகனம் பாரு, ரொம்ப பழமையாயிடுச்சு.
ஆமாம்.
முருகா,
சாமி
நாகர் சிற்பம் இருக்குது.
நே நேற்று வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
நேற்று வந்து தான் நல்லா இருந்திருக்கும். ஓ முருகா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மயில் வாகனத்தில் பாருங்கள், மயில் பார்த்தீங்கன்னா நாகசர்ப்பத்தை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
நாகசர்ப்பம் தலைகளாக இருக்கு.
இது தலைகீழாக இருக்குது. இது தலை அப்படியே உடம்பு பகுதி பிடிச்சிருக்கு, வால்
இது வந்து வாய் பகுதி.
கண் பாரு, மயில் கண் அழகாக தெரியுது. சூப்பராக இருக்குது.
உண்மையில இது பழமையான சிலை. இந்த மாதிரி சிலை நான் இன்னும் பார்த்ததே இல்லை.
ரொம்ப பழமையான சிலை, ரொம்ப பழமையான சிலை தான்.
இது பழமையான கோயில்.
இந்த பக்கம் நாகசர்ப்பம் வச்சுருக்காங்க.
நாகசர்ப்பம்.
சூப்பர்ப்பா.
மணல் சிற்ப பாறை தான் அது. ரொம்ப பழமையான கோவில், அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு கல்லும் பாரு எப்படி அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து சஷ்டி இந்த டைம்லாம் வராங்க, கூட்டம் மக்கள் வராங்களாமா. ஆனால் வந்து அந்தளவுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ கீழே ஒருத்தர் சொன்னார்ல, சும்மா ரெண்டு ஒருத்தர் தான். அப்புறம் அபிஷேகமெல்லாம் சூப்பராக நடந்திருக்குப்பா, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கோவில், காப்ராமலை முருகன் சன்னதி. முன்னாடி தெரிகிறது ஊராட்சி கோட்டை வேதகிரி மலை. அப்படியே இங்கே பாருங்கள், இதுதான் அந்த சங்ககிரி மலை, சூரியகிரி மலை. இது இந்த ஃபுல்லாக இந்த ஃபாரஸ்ட் எல்லாமே சூரியகிரி மலை. இது ஃபுல்லாகவே அது வந்து சங்ககிரி மலை. அது வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒருக்கா மலை. எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஈவினிங் டைம்னால அப்படியே பனி பனி மூட்டமாக இருக்குது.
அது என்னது? அந்த மலை?
சூரிய சூரியகிரி மலை,
அது சூரியகிரி மலை. இது சின்னகா
சூரியகிரி மலை, அது சூரியகிரி மலை, பெருமாள் மலை. இது வந்து ஊராட்சி கோட்டை. அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா சூரியகிரி மலை, சூரிய மலை, சூரியகிரி மலை ஃபாரஸ்ட்டு, சங்ககிரி மலை கோட்டை, ஒருக்கா மலை. அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா அனைத்திற்கும் முதல் கடவுளான கணபதி.
மேலே ஹைவேஸில்
இங்கே ஆக்சுவலாக விநாயகர் இல்லை, முருகர் தான் இருக்கார் இங்கே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதுதான் Salem N H forty seven highways. இதான் லாரியோட பஸ்ஸு ஹாரன் சவுண்ட்லாம் கேட்குது பாருங்கள். அங்கே போகுது பாருங்கள், ஏகப்பட்ட பஸ்ஸு லாரியெல்லாம் அங்கே வரைக்கும் போகுது பாருங்க ஹைவேஸ்.
இருந்து அங்கேருந்து
அந்த மலைக்கிட்ட போய் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் நிறைய அந்த வழியில் போகும்போது பார்த்துருப்பீங்க, இது என்னடா மலையாக இருக்கும் அப்படின்ட்டு.
நீங்கள்
முருகர் கோவில் தான், kappramalai murugan kovil. கண்டிப்பாக ஒரு முறையாவது வாங்க. அப்படியே இங்கே பாருங்கள், சன்செட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. மாலை வேளையில் அப்பா அற்புதம். ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் குமராபாளையத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கோவில் இருக்குது. ரொம்ப பழமையான முருகர் கோவில் தான். பட் நீங்கள் தீவிர முருக பக்தராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்துட்டு வாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
தூங்கலையா?
இங்கேயும் பாலியெல்லாம் இருக்குது.
தூங்கலையா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் பார்க்கவே மிகவும் அற்புதமாக இருக்குது. ச்சே செம. இங்கே பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அந்த வழியாக தான் வந்தோம். அந்த ஹாஸ்பிட்டலு அது அப்படியே ரோடு வருது. இந்த ரோடு வழியாக தான் நாங்கள் அப்படி வந்தோம்.
போய் ஒரு மணி நேரம், அப்புறம் இதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு.
பயங்கரமாக இருக்குது.
ஆ
எக்ஸல் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இந்த மலை இருக்குது.
லைட்லாம் அவுத்துட்டாங்க. இப்போதான் சிம்பிளாக தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இடமே பார்த்தீங்கன்னா அப்படியே சமமாக சூப்பராக இருக்குது. அப்படியே பாறை மேலே பாருங்கள், அப்படியே ஒரு கோவில்.
ஆ எந்த எந்த கடைக்கு வர?
அப்படியே இங்கே பாருங்கள், முருகர் கோவிலை காட்டுறேன் பாருங்கள்.
ஆ கால் மணி நேரத்தில் வந்துடுவேன்.
அப்படியே அமைதியாக.
கால் மணி நேரம் ஆகாது, ஒரு அரை மணி நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்படியே கோபுரம் பாருங்கள், தண்ணியில் அப்படியே எப்படி தெரியுதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுதான் தடம், வந்த தடம். ஸோ அப்படியே பாறையை ஒட்டி டைம் ஆச்சு, போகலாம். இது ஃபுல்லாக பாருங்கள் சிட்டி வியூ. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அப்படியே அந்த மரத்துக்கு பின்னாடி தான் அந்த கோபுரம் இருக்குது. ரெண்டு மரம், அப்படியே கோபுரம் எப்படி இருக்குது பாருங்கள்.